முன்ன வாங்குக்கா, கோயில்பட்டி வரைக்கும் போகணும். இன்னொரு ஃபங்க்ஷன். வா, இன்னொரு வாட்டி. ம், இங்க வாங்க. ஒவ்வொரு
பண்ணணும்னு அதனால படப்படன்னு எல்லாம் பண்ணாங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்கும்.
இப்போ படியேற முடிஞ்சவங்களும் இங்கே போட்டுருங்களா?
ஆமா, இதுல படியேற முடியாதவங்களுக்கு.
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது
இருக்கு ரெண்டு.
வணக்கத்தை கூறி எனது வரவேற்புரையை துவங்குகிறேன். முதலாவதாக நமது முதியோர் இல்ல கட்டிட திறப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள, கட்டிடத்தை திறந்து வைப்பதற்கு வருகை புரிந்துள்ள நமது மாண்புமிகு தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களை வாழ்த்தி அன்புள்ள கருணாநிதி அவர்களுக்கு இதயம் கனிந்த நன்றிகளை கூறிக்கொள்கிறோம்.
வந்து போட்டுருங்க, வாங்க வாங்க வாங்க, லேட்.
நம்மோடு பயணிப்பேன் இருக்காங்க, அவர்களுக்கு எங்களது அன்புள்ளங்கள் சார்பாக நன்றி.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமிகு பி கீதா ஜீவன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
முதியோர் மனநலம் பாதிக்கப்பட்டோர் தொண்ணூற்றி ஆறுக்கு அந்த டைம்ல வந்து திரு சார் சத்யா சாமுவேல் சார் அவர்களால் தொடங்கப்பட்டது. அவர் ஒரு ஆசிரியராக பணிபுரிந்தார். தன்னுடைய ஆசிரியர் பணியோடு இந்த ஒரு மக்களுக்கு சேவை செய்தாக வேண்டும் என்றும் நிராதரவாக தெருவில் இருக்கிறவர்களெல்லாம் அழைத்து வந்து அவருடைய ஒரு சின்ன இல்லம் ஒன்று கட்டி அந்த இல்லத்தில் வைத்து பராமரித்து வந்தார்கள். அதற்காக அவர் ஆசிரியர் பணியை ஒட்டி பிற பணிகள் எல்லாம் அந்த இல்லத்தில் எங்க யாரை பார்த்தாலும் உடனடியாக அன்பு இல்லத்துக்கு அனுப்பி வச்சிருவாங்க. ஒரு வயதானவர்களாலும் சரி, மாற்றுத்திறனாளினாலும் சரி, எந்த நிலைமையில இருந்தாலும், பராமரிக்க முடியாத நிலைமையில இருந்தாலும் நம்முடைய தன்னுடைய பெற்றார்கள் பெற்றோர்களை கவனிக்கும் அந்த தன்னுடைய கடமையை மறந்து விடுகிறார்கள். ஆகவே ஆனா இந்த அன்பு உள்ளங்கள் உண்மையிலே அத்துணை பேர்களுக்கும் ஆதரவு.
பெரியசாமி அவர்களே, சங்குக்குடி சங்க தலைவர் இசக்கி முத்து அவர்களே, இருக்கக்கூடியதுதான் இந்த அன்பு உள்ளங்கள். பொதுவாக பெற்றோர்கள் ஒரு காரியத்தை முன்னெடுத்து செய்யும் பொழுது அதே வழியிலே பின் பிள்ளைகள் அதை பின்தொடர்வார்கள் என்ற எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் தன்னுடைய பெற்றோர்கள் முன்னெடுத்து செய் தொடங்கிய இந்த அன்பு உள்ளங்கள் இல்லத்தை தானும் சிறப்பாக தன்னுடைய பங்கீட்டையும் பங்களிப்பையும் அளித்து இன்று மிகச் சிறப்பாக அதை நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தங்க தீபா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி விஜயா சாமுவேல் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொது
அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமும். முதலமைச்சர் அவர்கள் எந்த பாரபட்சமும் இல்லாமல் குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி குற்றவாளி கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல சில ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுதே அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்தபோது அந்த எஃப்ஐஆரையே அவங்க மாற்றி போட்டிருக்காங்க. அவங்க ஒரு ஒரு பாலியல் ரீதியான தொல்லை தந்ததோடு இல்லாமல் அந்த பெண்ணுடைய சங்கிலியையும் பறித்திருக்கிறார் இந்த இந்த குற்றவாளி. ஆனால் அப்போ வந்து அதை வந்து சங்கிலி பறிப்பாக மட்டுமே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போவே குற்றவாளிக்கு சரியான தண்டனை கிடைத்திருந்தால் அதுக்கு பிறகு வந்து ஒரு கண்காணிப்பாவது இருந்திருக்கும். அது நடைபெறவில்லை. அப்பொழுது அவங்களுடைய கடமையை செய்ய தவறியதால் அதுவும் இன்னைக்கு வந்து இந்த ஒரு சம்பவம் நடப்பதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. இப்படி வந்து ஒரு முக் ஒரு சூழல்ல பெண்கள் அதிகமாக படிக்க வரக்கூடிய, இந்தியாவிலேயே அதிகமாக பெ பெண்கள் வந்து உயர்கல்விக்கு போகக்கூடிய ஒரு மாநிலத்திலே எல்லா பெற்றோர்களும் அச்சப்படுகிறார்கள் அச்சப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தவறான கருத்தை எடுத்து சொல்லும் பொழுது பெண்களுடைய கல்வியும் எதிர்காலமும் பாதிக்கப்படும் என்பதையும் எதிர்க்கட்சிகள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து எப்பொழுதுமே பெண்களுடைய உரிமைகளுக்காக, பெண்களுடைய கல்விக்காக, பெண்கள் வந்து இன்னும் அதிக அளவிலே பொது தளங்களிலே பணிகளிலே பங்காற்ற வேண்டும், அவங்களுடைய உரிமைகள் வந்து இன்னும் அதிகப்படமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பணி பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய, பயணித்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கம். அதனால் பெண்கள் மீது முதலமைச்சருக்கும் ஆட்சிக்கும் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே அக்கறை இருக்கிறது. அதனால தான் நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்பட்டிருக்கிறது.